அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கம் சொல்லுங்கள்.
உங்கள் பேர் உங்கள் ஊர்ண்ணா?
என் பேர் வந்து நடேசனுங்க.
ஓகேண்ணா.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சித்தலூர் கிராமங்க.
ஓகேண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா மாடுகள் எல்லாத்தையும் குளிப்பாட்டிட்டு பார்த்தீங்கன்னா பொட்டு வைக்கிறீங்கண்ணா, என்ன காரணம்ண்ணா?
இன்றைக்கி வந்து மாட்டுப் பொங்கலுங்க.
ஓகேண்ணா.
கு குளிக்க வச்சு பொட்டு வச்சு ஈவினிங்காக ஒரு அஞ்சு மணி வாக்கில் அதுக்கு பூஜை செய்வோம்.
ம் ஓகேண்ணா. எதை மாதிரிலாம் பூஜை செய்வீங்க?
மாடு நிற்க வச்சு பொங்கல் வச்சு கரும்பு இந்த பூ இதெல்லாம் வச்சு கயிறு எல்லாம் வச்சு படைச்சி அதுக்கு பூஜை செய்வோம்.
ம் ஓகேண்ணா. இப்போ உங்ககிட்ட என்னென்ன மாடுகள் இருக்குது?
நம்மக்கிட்ட வந்து பசு மாடு தான் இருக்குது, கறவை மாடு தான் எல்லாம்.
ஓகே ஓகே. எத்தனை மாடுகளை நீங்கள் வச்சுருக்கீங்க?
என்கிட்ட வந்து பத்து மாடு இருக்குங்க.
பத்து மாடு இருக்குது.
ம் எல்லாமே கறவை மாடு தான்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா கறவல் மாடு தான். ஓகேண்ணா. எப்படி நான் பாலுக்காக யூஸ் பண்ணுறீங்களா இல்லைண்ணா எப்படியா?
பாலுக்காக தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகேண்ணா. இப்போ இந்த மாடு எத்தனை லிட்டர் பால் கறக்குது
இது வந்து வேலைக்கு வந்து ஒரு எட்டு லிட்ரு கறக்குது.
ஒரு வேலைக்கு?
ஆமாம், ரெண்டு வேலையும் சேர்த்து பதினஞ்சு லிட்ரு கறக்குது.
அப்போ ஒரு ப பரவாயில்லைங்களே. இப்போ உங்கள் ஊரில் நான் பால் ரேட் எவ்வளோ போகுது?
பால் ரேட் வந்து முப்பத்தி ஒம்பது, நாற்பது, முப்பத்தஞ்சு போகுது.
ம் ஓகேண்ணா. இப்போ உங்கள் இதில் ஹையஸ்ட்டாக போகிற ரேட்னா எந்த ரேட்ண்ணா மாட்டுக்கு?
மாட்டுங்களா?
ஆ, இந்த பாயிண்ட்டு சொல்லுவாங்கள்ல, ஆ, எந்த மாட்டோட பால் ரேட் வந்து அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
பாயிண்டா? ஆ, அது வந்து இப்போ வந்து இந்த நாட்டு மாட்டு பால் வந்து ஆறு ஜீரோ எட்டு அஞ்சு வரைக்கும் போகுது.
ஓகேண்ணா.
ஃபேட் வந்து ஆறு ஜீரோ போகுது.
ம்
இதர சத்து வந்து எட்டு அஞ்சு வரைக்கும் போகுது.
ஓகேண்ணா. இப்போ உங்களுது எவ்வளோ போகுதுண்ணா?
எங்களுது வந்து ஒரு நாலு மூணு எட்டு மூணு போகுது.
ம் இப்போ பாயிண்ட் அதிகமாக சொன்னீங்களே, அதுக்கு எவ்வளோ பைசா தருவாங்க?
அது வந்துன்னா முப் அது வந்து நாற்பத்தி ஒரு ரூபா வருங்க.
நாற்பத்தி ஒரு ரூபா.
ம்
ஓகேண்ணா. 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 இப்போ இது பார்த்தீங்கன்னா இது எத்தனாவது ஈத்து வரைக்கும் நான் கண்ணு கண்ணு போட்டிருக்கு இந்த மாடு?
இது வந்து அஞ்சு ஈத்து போட்டுருதுங்க.
அஞ்சு ஈத்து.
ஆமாம், என்கிட்ட ஃபஸ்ட்டுலேருந்து என்கிட்ட தான் இருக்குது.
ஓகேண்ணா. உங்ககிட்ட ஆனால் எத்தனை வருஷமாக அந்த மாடு இருக்குது? ஃபஸ்ட்லேருந்தே.
ஆமாம், கன்றுக்குட்டியிலேருந்து நான் வந்து இதை ஒரு இருபது வருஷமாக வச்சுருக்கிறேன்.
ஓகே. எத்தனை வருஷமாக நீங்கள் வச்சுட்டு இருக்கீங்க இப்போ? ஆ, இருபது வருஷமா?
ஆமாம்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. எப்படிண்ணா டெய்லியும் மேய்க்க கூட்டின்னு போயிடுவீங்களா இல்லைண்ணா எப்படிண்ணா இது?
இல்லை, கட்டி தீவன புல்லு தான் வெட்டி போடுறது, மேய்ச்சலுக்கெல்லாம் போடுறது இல்லை.
தீவன புல் தான் கொல்லியிலே வச்சு.
ஆமாம், காட்டிலே வச்சு.
ஓகேங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு நோய்கள்லாம் வரும்ண்ணா இந்த குளிர் டைமில், இந்த மழை டைமில், அதான் அது நாட்டு வைத்தியம் பண்ணுவீங்களா இல்லை நீங்கள் எப்படிண்ணா அது?
ஆ, அதுதான் கோமாரி தடுப்பூசி. இல்லை, தடுப்பூசி தான் போடுவாங்க.
ஓகேண்ணா. நான் நாளைக்கு ஏதோ அப்புறம் அந்த திருவிழா மாதிரி ஏதோ நடத்துவாங்கன்னு சொல்கிறாங்க, அது அது நான் அது
நாளைக்கு வந்து மாட்டெல்லாம் கொம்பெல்லாம் சீவி பெயிண்ட் அடித்து பலூன்லாம் கட்டி, அங்கே கோயில் ஒன்று இருக்குது, மாடு எல்லாம் அங்கே ஓட்டு போயிட்டு நிறுத்தி பூஜை போட்டு அப்படியே வந்துடுவாங்க.
ம் ஓகேண்ணா. எத்தனை மாடுகள் அங்கே வரும்? எவ்வளோ இருக்கும்?
அங்கே க குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு மாடு பக்கம் வரும்.
ஐநூறு மாடு. இப்போ பார்க்கவே ஒரு பயங்கரமாக இருக்குமே.
ம் பயங்கரமாக இருக்கும்.
ஓகேண்ணா. இதுக்குனே கண்டிப்பாக நாளைக்கு வந்து வீடியோ எடுத்து போகிறேண்ணா எப்படி இதுன்னு.
ஆ
எப்படி நான் மாடு ஆனால் சாதுவான மாடுங்களா? ஏன்னா முட்டுமா?
எல்லாம் முட்டாதுங்க, இதெல்லாம் சாதுவான மாடு தான்.
முட்டாது. ஓகே ஓகேண்ணா. இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் இப்போ இந்த ஒரு மாட்டுக்கே இப்போ பதினஞ்சு லிட்டர் சொல்கிறீங்க, அப்போ பத்து மாட்டு கணக்கும் போது எத்தனை லிட்டர் நீங்கள் ஊற்றுங்க?
ஆ, பத்து மாட்டில் ஒரு ஆறு மாடு கறக்கும்.
ஆறு மாடு. அதான் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் போகிறோம்?
ஒரு வேளைக்கு வந்து அறுபது லிட்ரு ஒரு நாளைக்கு ஊற்றுறோம். காலையில் ஒரு முப்பது, சாயங்காலம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது, அறுபது லிட்ரு பக்கம்.
ஒரு ஓகேண்ணாப்பா. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அறுபது லிட்டர் கிட்ட ஊற்றுறீங்க.
ஆ, அறுபது லிட்ரு ஊற்றுறோம்.
ஓகேண்ணா. இப்போ உங்கள் ஊரில் எவ்வளோ சொன்னீங்க? நாற்பது ரூபா போகுதுங்களா?
ஆமாம், அதிகபட்ச ரேட்டு நாற்பது ரூபா போகுது, குறைஞ்சபட்ச ரேட்டு முப்பது ரூபா.
ம் ஓகேண்ணா. ஓகேண்ணா. மற்றபடி இந்த தவிடு அதை மாதிரிலாம் என்ன கொடுக்குறீங்களா மாட்டுக்கு?
ஆ, தவிடு, தீவனம், தாது உப்பு இதெல்லாம் கொடுக்கும்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மாட்டில் பார்த்தீங்கன்னா இனிஷியல்லாம் போட்டு வச்சுருக்காங்கண்ணா, அது என்ன எதுக்காகண்ணா அதெல்லாம்?
அவங்களோட இனிஷியல் போட்டு வச்சுருக்காங்க.
ஓ.